Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ச்சியாக பரிசுத்தமான வாழ்க்கையினாலே உண்டாகிற ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, பரிசுத்தமாக வாழ்றது நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். விசேஷமாய் வேதாகமத்திலே பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நன்மையானதை பெற்றுக்கொண்டவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலருடைய வாழ்க்கையை தான் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். பரிசுத்த வாழ்க்கை நம்மை வித்தியாசப்படுத்தி காண்பிக்கும். இந்த உலகத்தில் வாழ்கிறவர்களை காட்டிலும் மேன்மையான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதற்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பரிசுத்தத்திற்கு யாரெல்லாம் இடம் கொடுக்குறாங்களோ அவங்க வாழ்க்கையை மற்றவர்களை காட்டிலும் வித்தியாசப்படுத்தி வைப்பார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் 70 ஆண்டுகள் சிறைப்பட்ட அந்த சமயத்தில் ஏராளமான வாலிபர்களை சிறைப்பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போயிருந்தாங்க. ஏராளமான ஜனங்கள் சிறைப்பட்டு இருந்தார்கள். அதிலேயும் வாலிபர்கள் ஏராளமானவே சிறைப்பட்டிருந்தார்கள். இப்போ இந்த ராஜா அந்த வாலிபர்களில் திறமையானவர்களை, பிரபுக்கள் குலத்தை சேர்ந்தவங்களை, மேன்மையானவங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு சில பயிற்சிகளை கொடுத்து, அவங்க தேசத்தினுடைய பாஷைகளை கற்றுக் கொடுத்து, அவங்களை கொண்டு இந்த தேசத்தில் சில முக்கியமான காரியங்களை செய்யணும் அப்படின்னு தீர்மானிக்கிறார். அப்படி தீர்மானித்தப்போ அவங்களுக்குன்னு தனியான ஒரு இடம் கொடுத்து அவங்கள போஷித்து அவங்களுக்குரிய சரியாக நல்ல ஆகாரத்தை கொடுத்து ராஜாவுடைய போஜனத்தை கொடுத்து அங்கே புஷ்டி உள்ளவர்களா அரண்மனையில் வேலை செய்கிறவங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி காண்பிக்க அவர்களை திறமசாலிகளை கண்டுபிடிச்சி அவர்களை போஷிக்கிறதற்கு ஒரு இடத்துல வைக்கிறார். இப்போ இந்த கூட்டத்துக்குள்ளதான் தானியேல் என்கிற ஒரு மனுஷனும் இருக்கிறார். நீங்கள் நல்லா கவனிங்க, இந்த வாலிபர்களுக்கு ராஜாவின் போஜனம் கொடுக்கப்படுகிறது. ராஜாவின் போஜனத்தில் சரீரத்தை தீட்டுப்படுத்தத்தக்கதான ஏராளமான காரியங்கள் ஒளிந்திருக்கிறது. அந்த நாட்களில் இதை குறித்து வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க, பாபிலோனியர்கள் தங்கள் தெய்வத்திற்கு படைக்காமல் எதையும் சாப்பிடுவது இல்லை. அதே போல அவர்களுடைய உணவிலே ரத்தம் கலந்திருக்கும். ரத்தம் சாப்பிடுகிறத சாதாரணமாக அவங்க எடுத்துக்கொள்ளுவார்கள். அதனால் ரத்தம் கலந்து சமைப்பார்கள். பொதுவாக தேவ ஜனங்கள், ஆண்டவர் தேவ ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிற கட்டளை, ரத்தத்தை புசிக்க கூடாது, ரத்தத்தோடு கூட மாம்சத்தை புசிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கிறது. எதனால்? ரத்தத்தில் உயிர் இருக்கிறதுனால ரத்தம் நம்ம வாழ்க்கையில் மற்ற ஜீவனுடைய ரத்தத்தை நம்ம சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் வைத்திருந்தார். இப்போ பொதுவாக நிறைய கிறிஸ்தவங்க ஈஸியாக ரத்தம் சாப்பிடுவாங்க. ஆனால் ரத்தம் சாப்பிடக்கூடாதுன்னு பைபிளில் இருக்குது. இப்போ இதை விளங்கி கொண்ட இந்த தானியேல் ராஜாவின் போஜனத்துக்குள்ள இருக்கிறத பார்த்து விளங்கி கொண்ட உடனே மற்ற வாலிபர்களை காட்டிலும் இவர் வித்தியாசப்பட்டு நிற்கிறார். மற்ற வாலிபர்கள் அவர்களும் யூதர்கள் இருக்கிறாங்க, அவர்களும் இஸ்ரவேலர்கள் தான். அங்கே அவர்களுக்கும் சட்டம் தெரியும், அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் தெரியும். ஆனால் இந்த தானியேலும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவும் இந்த 4 பேர் மாத்திரம்தான் அங்கே இந்த ராஜாவின் போஜனம் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ராஜாவின் போஜனம் அதிக பலனுள்ளதாய் மாற்றத்தக்கதான அதிகமான உணவுகள் நிறைந்தது. நிறைய உணவு வகை இருக்கு, நிறைய நான்வெஜ் ஐட்டம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிங்க, இந்த தானியேல் போய் சொல்றாரு, அங்கே இருந்த அவர்களை விசாரிக்கத்தக்கதாய் நியமிக்கப்பட்ட இடத்துல போய் சொல்றாரு, எங்களுக்கு இந்த தீட்டுப்படுத்துகிற உணவு வேண்டாம், அது ராஜாவின் போஜனமாகவே இருந்தாலும் எவ்வளவு ருசியுள்ளதாக இருந்தாலும் அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசி எடுத்து ராஜாவின் போஜனத்தை ஒதுக்கி மரக்கறிகளை பருப்பு வகைகளை சாப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு கர்த்தர் நம்ம கூட பேச விரும்புகிறார். எல்லாரும் சாப்பிட்டாங்களே, இந்த தானியேல் அதை பார்த்துட்டு சரி எல்லாரும் சாப்பிட்றாங்க, நம்ம எருசலேமில் இருக்கோம், இப்போ பாபிலோனில் இருக்கிறோம், நாம் இப்போ சுதந்திரவாளியாவாக இருக்கிறோம், அடிமையாக இருக்கிறோம், அதனால் சாப்பிட்டா என்ன குறைஞ்சிட போகுது அப்படின்னு யோசிக்கலை. தேவன் வைத்திருக்கிற நியதியை அடிமைத்தனத்துக்குள் இருந்தாலும் நாம் அதை மீறக்கூடாதுங்கிற ஒரு இருதயம் இருந்துச்சு பாருங்களேன். அதனுடைய விளைவு என்ன? ஆண்டவர் மற்ற எல்லா வாலிபர்களை காட்டிலும் இந்த தானியேலை வித்தியாசப்படுத்தி வைத்தார். நீங்க பாருங்களேன், தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, 10 நாள் சென்ற பின்பு ராஜபோஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாகவும் சரீரம் புஷ்டியுள்ளதாகவும் காணப்பட்டது.
10 நாள்ல ஒரு பெரிய வித்தியாசம் பாருங்களேன். மற்ற வாலிபர்களுடைய வாழ்க்கையை காட்டிலும் இந்த தானியேலுக்கும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த 4 பேருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய டிஃபரன்ட், ஒரு பெரிய வித்தியாசம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்காக நாம் பரிசுத்த வைராக்கியம் காண்பித்தால், நாம் பரிசுத்தமாக வாழ்றதுக்கு ஒப்பு கொடுத்தால், நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்துகிற காரியத்திற்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது என்கிற ஒரு தீர்மானத்துக்குள்ள வருவோம் அப்படின்னா, நிச்சயம் அந்த பரிசுத்தமான ஜீவியம் நம்மை வித்தியாசப்படுத்தி காண்பிக்கும். மற்றவங்களை காட்டில் நம்மளை வித்தியாசமாக கர்த்தர் வைப்பா. இன்னைக்கு பாருங்களேன், எத்தனை காரியங்களில் நம்முடைய சரீரத்தை நம்ம தீட்டுப்படுத்துகிறோம். இன்னைக்கு கிறிஸ்தவங்களை, தேவ பிள்ளைகளை ஏராளமான பேர் சிகரெட்டுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, சாராயத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க, சினிமா சீரியலுக்கு அடிமையாக இருக்கிறாங்களே. இப்படி அடிமையாக இருந்து தங்களுடைய சரீரத்தை அவர்கள் கெடுத்து கொள்ளுகிறார்களே. அதனால் அது பாவங்கிறத உணராம சரீரத்தை தீட்டுப்படுத்தி கொள்ளுகிற எத்தனை தேவ பிள்ளைங்க இருக்கிறாங்க. எல்லாரும் செய்கிறத பார்த்து நானும் செய்கிறேன்னு சொல்லி தங்களுடைய சரீரத்தை கெடுக்கிற ஏராளமான பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார். இந்த தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது என்பதில் கவனமாயிருந்தார். அதனுடைய விளைவு கர்த்தர் அவரை வித்தியாசப்படுத்தி வைத்தார். இன்னும் சொல்லப்போனா மற்ற வாலிபர்களை காட்டிலும் அதிக புஷ்டி உள்ளவர்களாக, பலனுள்ளவர்களாக, அழகுள்ளவர்களாக இந்த தானியேலை கர்த்தர் நிறுத்தினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதை கேட்கிற வாலிபர்களை, பரிசுத்தமாக நீங்கள் வாழ ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையை தீட்டுப்படுத்தத்தக்கதாக, சரீரத்தை தீட்டுப்படுத்தத்தக்கதாக பிசாசு ஏராளமான தந்திரமான வழிகளை கொண்டு வருவான். இதுதான் ஸ்டைலுன்னு சொல்லுவான். நீ இதை கூட செய்யலைன்னா நீ ஆம்பளையாக இருந்து என்ன பிரயோஜனம்னு உங்ககிட்ட பேசுவான். நீ காலேஜ் படிக்கிற சின்ன பிள்ளை ஆட்டி இருக்கிற இல்லை, நீ காலேஜுக்கு வந்துட்ட இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத பாவத்தை கொண்டு வருவான். நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவ பிள்ளைகள் தங்களுடைய சரீரத்தை கூட தீட்டுப்படுத்தி கொள்ளாமல் வாழ்வோன்னா நம்மளை கர்த்தர் வித்தியாசப்படுத்தி வைப்பார். பரிசுத்தமான ஜீவியம் வித்தியாசமான வாழ்க்கையை கொண்டு வரும். பரிசுத்தமான ஜீவியம் வித்தியாசமான மேன்மையுள்ள ஒரு வாழ்க்கையை கொண்டு வரும். இதை கேட்குற உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அப்படி கிரியை செய்யட்டும். தேவன் மேன்மையானதை கொண்டு வரட்டும். உங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம சேர்ந்து ஜெபிப்போமா? தேவ பிரசன்னத்தில் ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தமாக வாழ, எங்கள் வாழ்க்கை வித்தியாசமாக இருக்க கிருபை தாங்கன்னு சொல்லி கேட்போமா? இணைந்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலையும் ஆண்டவர் பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுக்கிறவர்களை நீர் வித்தியாசப்படுத்தி வைப்பீர் என்று நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, தானியேல் தன்னுடைய சரீரத்தை தீட்டுப்படுத்துகிறதற்கு இடம் கொடுக்கல.
ஆண்டவர் மேன்மைப்படுத்தி வைத்து வித்தியாசப்படுத்தி வைத்து, அதே போல இன்றைக்கும் ஆண்டவரே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் யாரெல்லாம் பரிசுத்தமாக வாழணும்னு சொல்லி விரும்புகிறார்களோ அவர்களை அவர்களுடைய வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில், வாழ்க்கையில் ஆண்டவரே எந்தெந்த காரியத்தெல்லாம் செய்கிறாங்களோ அதில் வித்தியாசப்படுத்தி வைப்பீராக, மேன்மைப்படுத்தி வைப்பீராக. ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். தொடர்ந்து உங்கள் கரம் நடத்தட்டும். நீ அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தூய பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் பரிசுத்தமான ஜீவியத்துக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen. Amen.